யட்டியாந்தோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தனகுலவத்த பகுதியில் இன்று மாலை இடம்பெற்ற விபத்தில் நாற்பத்தி ஆறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தில் அவரது மூன்று பிள்ளைகளும் கடுமையாக காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறிய பேருந்து வீதியோரத்தில் இருந்த மின்கம்பத்தில் மோதியுள்ளது. பின்னர் மின்கம்பத்தையும் இடித்து வீதியில் இருந்து விலகி அருகில் இருந்த வீட்டின் மீது மோதியுள்ளது. அந்த சமயம் உயிரிழந்த பெண் தனது மூன்று பிள்ளைகளுடன் மாலை வகுப்புகளுக்கு செல்ல பேருந்தை எதிர்பார்த்து வீட்டின் அருகில் காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து அவர்கள் நால்வர் மீதும் மோதியுள்ளது. இதில் தாய் சம்பவ இடத்திலேயே பலியாகியதுடன் மூன்று பிள்ளைகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.